நீங்கள் குறிப்பிடுவதை போன்று உண்மையிலே இது தமிழ் மக்களுடைய ஒரு தேசிய கடமையாக பார்க்கப்பட வேண்டிய விடயம்தான். ஆனால் மக்களை நாங்கள் குறை கூறிவிட முடியாது. ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டு கடந்த 15 ஆண்டுகளிலே தமிழ் தேசிய அரசியல் என்பது கட்சி அரசியல், அதாவது ஒரு கட்சிக்குள்ளாகவே பல அணிகளாக உருவாகி உள்கட்சி மோதல்களும் சலுகை அரசியல் நிலைமாற்றம், கடந்த தேர்தலில் ஒரு நிலைப்பாடு, அடுத்த தேர்தலில் ஒரு நிலைப்பாடு என்று தமிழ் தேசிய பரப்பில் இயங்குபவர்களே ஒரு குழப்பமாக செயல்படுகின்ற நிலைமை தமிழ் மக்களை அந்த தமிழ் தேசியத்திடமிருந்து மெல்ல மெல்ல விரக்தியுற்று விளிம்பு நிலைமை கொண்டு சென்று விட்டது. அப்ப இப்படியான நேரத்திலே மக்களை நாங்கள் வலிந்து இந்த பொது வேட்பாளரை நோக்கி கொண்டு வர வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. கடந்த காலத்தை பார்த்தீர்களானால் ஒரு துப்பாக்கி முனையில் நின்று கூட அந்த வாக்கு என்கின்ற அந்த ஆயுத வாக்கை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினார்கள் எங்களுடைய மக்கள். ஆகவே தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே ஒரு தமிழ் தேசியத்துக்கு எப்போதுமே ஒரு ஆதரவாக இருக்கின்ற நிலைமை. ஆனால் 15 ஆண்டுகளிலே இந்த தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற கட்சிகளுடைய செயல்பாடு அவர்களை முற்றிலுமாக அதிலிருந்து விலக்கி சலுகை அரசியலை நோக்கி அணிதிரள வைத்து விட்டது. அதன் காரணமாகத்தான் கடந்த 2020ஆம் ஆண்டு அங்கஜன் ராமநாதன் யாழ் மாவட்டத்திலே அதனுடைய விருப்பு வாக்களை பெறுகின்ற துப்பாக்கிய நிலைமை ஏற்பட்டது. இந்த நேரத்திலே நீங்கள் குறிப்பிடுவது ஒவ்வொருவரும் மனதார நினைக்க வேண்டும் என்று நீங்கள் கூறுவது சரி. ஆனால் அந்த அணிதிரட்டல் என்பது நிச்சயமாக இந்த தேர்தலிலே எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதை எப்படி பார்க்கிறீர்கள்?
இதில் நான் கூற வேண்டியது என்னவென்றால், நீங்கள் கூறுகின்றது சரி. இந்த 2009 மே 18க்கு முதல் ஒரு தலைவனை ஒற்றை கதையில் தான் நாங்கள் பார்த்திருந்தோம். அந்த அதில் 2009 மே 18க்கு பிறகு இப்பொழுது நாங்கள் 10 தலைவர்கள் அல்லது 11 தலைவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். இதில் இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தமிழ் தேசிய அரசியலின் தலைமை என்பது பல தலைமைகளாக மாறியிருக்கின்றது என்பது ஒரு விடயம். அடுத்தது ஒரு கட்சிகளாக கூட்டாக இருந்தது பல கட்சிகளாக மாறியிருக்கின்றது என்பது அடுத்த விடயம். இது எல்லாம் தமிழ் தேசிய அரசியலுக்குள்ளே இப்பொழுது வந்துவிட்டது. இந்த 2009 மே 18க்கு பிறகு இந்த 15 வருடங்களிலே அவர் ராஜதந்திர ரீதியான ஒரு பேச்சுவார்த்தைக்கு செல்கின்ற போது அல்லது வெளிநாடுகளிலே செல்கின்ற போது, தூதரகங்களுக்கு செல்கின்ற போது, ஏன் ஜனாதிபதி இருக்கக்கூடிய ரணில் விக்கிரமசிங்காவும் கூடியிருக்கின்றார். என்ன கூறுகின்றார் என்றால், நீங்கள் முதலில் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வாருங்கள், ஒன்றை கேளுங்கள் என்று அவர் சொல்லுகின்றார். சர்வதேச அரங்கிலே சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், ஒரே குரலில் ஒரு விடயத்தை கேளுங்கள் என்று. இப்பொழுது இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அதான் நான் சொல்றேன், தலைமை இல்லை, தலைமை கூடியிருக்கின்றது, தலைமை சேர்ந்து ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதன் காரணமாகவும் தான் இந்த பொது வேட்பாளர் விடயத்தை இவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த பொது கட்டமைப்பு என்னவென்றால், இதிலே வருகின்ற செய்திகள் என்பது சர்வதேசம் இந்தியா SriLankaவுக்கு கொடுக்கின்ற செய்தி என்பது ஒன்று. இங்கே சிதறி இருக்கின்ற தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளை ஒன்றிணைப்பதற்கும் இந்த பொது வேட்பாளர் விடயம் ஒரு எழுதுகோளாக அல்லது ஒற்றுமைப்படுத்துகின்ற ஒரு விடயமாக கூட இதில் வரலாம். ஏனென்றால் மக்கள் திரட்சியாக வாக்களிக்கின்ற போது மக்கள் சொல்வார்கள், நீங்கள் ஒரே குரலிலே ஒரே முடிவுக்கு வாருங்கள்ங்கிற போது ஒரு ஒற்றுமைப்படுகின்ற ஒரு விடயத்தையும் கூட இதிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்த விடயமாக இருக்கின்றது என்னவென்றால், நீங்கள் கூறுகின்ற விடயத்தில் நான் ஒன்றை ஏற்றுக்கொள்கின்றேன். இப்பொழுது தமிழ் தேசிய கொள்கை அல்லது தமிழ் தேசிய அரசியத்தில் இருந்து மக்கள் விலகுகின்ற ஒரு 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 சிந்தனை, ஒரு பார்வை இருக்கின்றது. அதில் இருக்கின்ற காரணம் என்னவென்றால், இப்பொழுது நீங்கள் இந்த 15 வருடங்களுக்குள் தான் கூடிய மதுபான பாவனை, கூடிய போதை வஸ்து பாவனை, கூடிய வாள்வெட்டு சம்பவங்கள், கூடிய தற்கொலை பிரயோகங்கள் பல்கலைக்கழக மட்டத்திலும் இடம்பெறுகின்றது, மாணவர் மட்டத்திலும் இடம்பெறுகின்றது, சமூக மட்டத்திலும் இடம்பெறுகின்றது.
சமூகம்.
இதுவெல்லாம் அந்த ஒழுக்க சீர்கேடுகள் எல்லாம் என்ன காரணம் என்றால், இதை திட்டமிட்டு தமிழ் தேசியத்தை வடகிழக்கிலே இருந்து இளைஞர்கள் மத்தியிலே இருந்து பாடசாலை மட்டத்திலிருந்து சிதைப்பதற்காக பாரிய சக்திகள் இங்கே உள்நுழைந்திருக்கின்றது. அது உள்நுழைந்திருக்கின்றது என்பது பலருக்கு தெரியும். அதை எப்படி தீர்ப்பது என்பது கூட முடியாமல் இருக்கிறது. குறிப்பாக ஒரு குடும்பத்திலே இருந்து ஒரு இளைஞர்களுக்கு கூட, இளைஞர்கள் முதல் ஒரு பெற்றோர் சொல்லுகின்றதை இளைஞர்கள் கேட்கின்ற பாரம்பரியம் 2009 மே 18க்கு முதல் இருந்தது. இப்பொழுது இருக்கின்ற பாரம்பரியம் மாறி பெற்றோர்களுக்கு சொல்லை கேட்காமல் இளைஞர்கள் தட்டி கழிக்கின்ற ஒரு மனப்பாங்கை வளர்த்து கொண்டிருக்கின்றார். அது ஒரு பாரிய ஒரு எங்கள் சீரழிவாக வடகிழக்கில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுவும் எங்கள் தமிழ் தேசிய அரசியலிலே இருந்து பின்னோக்கி செல்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆக இந்த விடயங்களை நாங்கள் இந்த 15 வருட இடைவெளியை ஒரு மீண்டும் தமிழ் தேசியத்துக்குள் நாங்கள் அந்த அந்த விட்ட இடைவெளியை ஒரு மீண்டும் தமிழ் தேசிய அரசியலுக்குள்ளே கொண்டு வருவதற்கு ஒரு முயற்சியாக கூட இதை பார்க்கலாம். இதில் கூடுதலாக பெற்றோர்கள் சிந்திக்க வேண்டும், மாணவர்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் வந்து படம் காட்டி அரசியல் செய்வதில்லை. நான் வளமையிலிருந்து பிரச்சாரங்கள் எல்லாம் நான் கூறுகின்றது கட்சி கொள்கைக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்பதால் 2004ஆம் ஆண்டிலிருந்து நான் தொடர்ச்சியாக கொள்கின்றேன். அந்த அடிப்படையில் தான் நான் இதிலே வந்திருக்கின்றேன், கொள்கைக்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். ஆகவே இந்த கொள்கையை முன்னிறுத்தி நாங்கள் மக்களை அணிதிரட்டுகின்ற போதுதான் எங்கள் அடுத்த கட்டத்துக்கு எங்கள் போராட்டத்தை எங்கள் போராட்டத்தில் எங்கள் இந்த விளைவை ஒரு தீர்வை பெறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும், ஏதுகோலாக இருக்கும் என்பது. அடுத்தது இந்த 3 வருடங்களில் நான் இன்னொன்று முக்கியமாக கூற வேண்டும். இந்த அபிவிருத்தி அரசியல் என்பது, சலுகை அரசியல் என்பது கூடுதலாக வந்திருக்கின்றது. இந்த அபிவிருத்தி அரசியலை தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் எதுவுமே அதை விலக்கவும் இல்லை, அதை வெறுக்கவும் இல்லை. கட்டாயம் அபிவிருத்தி தேவை ஒரு நாட்டிலே ஒரு முன்னேற வேண்டுமாக இருந்தால் அது. ஆகவே அபிவிருத்தி அரசியலுக்காக எங்கள் உரிமை அரசியலை கைவிட எங்களுக்கு தயாரில்லை. அபிலாஷைகளை விட்டு அபிவிருத்திகளுக்கு மாத்திரம் மக்களை ஒன்று திரட்ட முடியாது. இப்பொழுது நீங்கள் ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகின்றேன். 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் ஒன்று ஏற்பட்டது. நல்லாட்சி அரசாங்கத்திலே எங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்கட்சி தலைவராக எங்கள் மறைந்த மதிப்புக்குரிய இரா சம்பந்தன் ஐயா அவர்கள் இருந்தார். அதிலே நாங்கள் 16 பாராளுமன்ற உறுப்பினருடன் இருக்கப்பட்டது. அவர் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட ஒரு இணக்கப்பாட்டு அரசியல் தான் செய்யப்பட்டது. இந்த இணக்கப்பாட்டு அரசியலுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு சென்றதன் நோக்கம் என்னவென்றால், அவர்கள் அபிவிருத்தி வேலைகளுக்காக செல்லவில்லை. அவர்கள் சென்ற நோக்கம் என்னவென்றால், இந்த புதிய அரசியல் யாப்பு மூலமாக எங்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு உரிமையை பெறுவதற்கான அந்த அரசியல் யாப்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தில் அவர் கூடிய ஒரு கரிசனை காட்டிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அதில் செய்யப்பட்ட விடயம் என்னவென்றால், அதுக்கான பேச்சுவார்த்தைகள், அதற்கான தீர்வுகள், அதற்கான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற போது அதை முன்னிலைப்படுத்தாமல் அபிவிருத்திகள், வேலைவாய்ப்புகள், சலுகைகள், வீதிகள் என்பவர்களுக்கு நிதிகளை ஒதுக்கி எங்கள் 16 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. அதிலும் ஒரு சதிகள் செய்யப்பட்டது என்னவென்றால், ஒருவருக்கு கூடுதலாக இன்னொருவருக்கு குறைவாக கொடுத்து எங்களுக்குள்ளே பிரச்சனை ஏற்பட்டது. எங்களுக்குள்ளே அந்த 16 பேருக்குள்ளே இருந்து ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர் 16 பேருக்கு எதிராக ஒருவர் ஒருவரை குற்றம் சாட்டுகின்ற ஒரு நிலைப்பாடு அதில் ஏற்பட்டது. அதிலே ஒரு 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 பிளவுத்தன்மையை தமிழ் தேசிய அரசியலிலே செய்யப்பட்டது. உங்களுக்கு நன்றாக தெரியும், 2004ஆம் ஆண்டு கருணாவை பிரித்தது இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தான் தான் என்று அவரே சொல்கின்றார், நான் சொல்லவில்லை, தான் தான் பிரித்தேன் 2004ஆம் ஆண்டு என்று அவர் பெருமை கூறுகின்றார். அதை உறுதிப்படுத்துகின்றால் இப்பொழுது அந்த கருணா என்பவர் எங்களை பிரித்தது மஹிந்த ராஜபக்ச அல்ல, எங்கள் தலைவர் என்று இப்பொழுது கூறுகின்றார். ஆகவே அதே முயற்சி, அது புலி நீக்க அரசியலுக்காக அவர் கையாளப்பட்டது ஜனாதிபதியின் ஒரு சதியாக. அதை தமிழ் தேசிய நீக்க அரசியலுக்காக இந்த 2016ஆம் ஆண்டு அவர் பாவித்தார் என்பதை அதில் பலருக்கு விளங்காமல் இருக்கலாம். அதை உற்று நோக்கினால் உங்களுக்கு தெரியும். இந்த அபிவிருத்தி வேலைகள், கம்பரலிய திட்டம், அந்த திட்டம், அந்த வேலை வாய்ப்பு கூட ஒரு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருக்கு கூடுதலாக இன்னொருவருக்கு குறைவு, நிதி ஒதுக்கீடு கூட சிலருக்கு கூட சிலருக்கு குறைவு.
கம்பரலிய
அவ்வாறாக செய்யப்பட்டதன் விளைவாக அடிப்படையாக இருக்கக்கூடிய காணாமலாக்கப்பட்டவர்களின் பிரச்சனைக்கான நீதி கிடைக்கவில்லை. சிறையிலிருந்த சிறை கைதிகள் முழுமையாக விடுதலை செய்யப்படவில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தில் நீக்குவதற்காக எந்த ஒரு ஏது நிலைகளும் எடுக்கப்படவில்லை. இவ்வாறான அந்த முன்னிலைப்படுத்தக்கூடிய நிலை, மயிலத்தமட மாதவரை மேய்ச்சத்தரைக்கான ஒரு வர்த்தமான பிரசுரம் செய்யப்படவில்லை. இந்த உண்மையாக செய்யப்பட வேண்டிய விடயங்கள் செய்யாமல் அதில் இன்னும் ஒரு வேலை செய்தார்கள். 2017ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தலை சட்ட மூலத்தை திருத்துவோம் என்று அதிலே ஒரு பிரேரணையை கொண்டு வந்து அதிலே ஒரு கிடப்பிலே போட்டார்கள். அந்த கிடப்பிலே போட்டதுக்கு எங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அதிலே ஏதுவாக உதவி ஒத்துழைப்பாக இருந்தது, எதிர்க்கவில்லை. என்ன காரணம் என்றால், முக்கியமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதிலே பார்த்த விடயம் என்னவென்றால், நாங்கள் மாகாண சபை தேர்தல் நடத்துவது எங்களுக்கு முக்கியமல்ல, இந்த புதிய அரசியல் யாப்பில் திருத்தம் கொண்டு வருகின்ற போது ஒரு இணைந்த வடகிழக்கிலே ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை பெறலாம் என்ற நம்பிக்கையை அதிலே அவர்கள் மௌனம் செலுத்தி விட்டார்கள். ஆனால் என்ன நடந்தது? சமஷ்டிக்கு என்ற சொல்லை எடுத்து எக்கே ராட்சி என்று சொன்னார்கள். எக்கே ராட்சிக்குள்ள சமஷ்டி இருக்கின்றார்கள், சமஷ்டிக்குள் எக்கே ராட்சி இருக்கின்றார்கள். இவ்வாறு இந்த மாறுபட்ட கருத்துக்கள் அதன் வந்ததன் காரணமாக இறுதியாக எடுத்த அந்த தீர்மானங்கள், அந்த 83 எத்தனை முறை என்று சொல்கிறாங்க. கூடி பேசி கதைச்சி ஒவ்வொரு குழுவும் இறுதியாக பாராளுமன்றத்திலே அதை ஏதோ வெட்டி குறிச்சி ஈக்கத்தை சுருக்கமாக கொண்டாவது பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கு தீகதி ஒதுக்கப்பட்டதுக்கு பின் சரியாக அந்த டேட் எடுப்பதற்கு ஒரு கிழமைக்கு முதல் பாராளுமன்றத்தை திடீரென்று எந்த ஒரு சட்டமும் இல்லாமல் மைத்திரிபால சிறிசேனா செய்த துரோகம் என்பது அதனால எல்லாம் போயிட்டு போனதுக்கு பிறகு இந்த 2020ஆம் ஆண்டு வந்த தேர்தலில் எங்களுக்கு கிடைத்த விடை என்ன என்று சொல்லுங்கள், 16 10 ஆகுனது. இதுதான் இந்த உண்மை. அபிவிருத்தி அரசியலுக்காக, சலுகை அரசியலுக்காக தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் செல்வார்களாக இருந்தால் அவர்களுக்கான பாடம் இவ்வாறு தான் மக்கள் கொடுக்கின்றார்கள். அபிவிருத்திக்காக வாக்களிக்கணும் என்றால் எங்கள் தமிழ் தேசிய 16 பேர், நாங்கள் 18 பேராக வந்திருக்கணும், தெரியும். ஆனால் அவ்வாறு வரவில்லை. ஏன் குறைந்தது? இவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டு யாழ்ப்பாணத்தில், மட்டக்களப்பில், திருகோணமலையில், மன்னாரில், வவுனியாவில், முல்லைத்தீவில், எல்லா இடங்களிலும் 5 மாவட்டங்கள், நிர்வாக மாவட்டங்கள், எல்லா இடங்களிலும் கூடுதல் நிதி, பலருக்கு வேலை வாய்ப்பு. என்ன நடந்தது? 16 10 ஆகுனது. ஆகவே அரசியல் என்பது மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. வடகிழக்கு மக்கள் எதற்காக ஒரு கட்சி தமிழ் தேசியம் என்று நாங்கள் பேசிக்கொண்டு நாங்கள் அபிவிருத்தி செல்வோமாக இருந்தாலே நாங்கள் டிஎம்பிபி பிள்ளையானை ஆதரிக்க முடியாது, இல்லை டக்ளஸ் தேவானந்தாவை ஆதரிக்க முடியாது. அவர்கள் செய்கிற வேலையை நாங்கள் செய்யணும் என்றால் அவர்களுக்கே நாங்கள் வாக்களித்து போட்டு போகலாம் என்றால் மக்கள் நிலைப்பாடு. இதுதான் இங்கே இருக்கின்ற சிக்கல்.